ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம VaiGai Tech channel எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒர்க் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் இஎல் சரண்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லாஸ்ட்டாக ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து அரசு ஊழியர் எல்லாத்துக்குமே இஎல் சரண்டர் பண்ணி நீங்கள் சம்பளத்தோட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக கேங் நண்பர்களுக்கு இதில் நிறையா கன்ஃபியூஷன் இருக்குது. நம்ம வந்து எப்போ எழுதி அனுப்பணும் அப்படின்ற டவுட் எல்லாத்துக்கும் இருக்குது. அது எப்படின்றத ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா எம்டி ஃபார்ம் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணால் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இஎல் ஃபார்ம் தான் எல்லா ஆஃபீஸ்லையுமே இருக்கும், அதை வாங்கிக்கோங்க. இதை ஃபில் பண்ணுறதுக்கு பெருசாக ஒன்றுமே இல்லை. அது உங்கள் பேர், உங்கள் பதவி, உங்கள் அலுவலகம், எங்கே ஒர்க் பண்ணுறீங்க அந்த டீட்டெயில், ஈட்டி ஈட்டி விடுப்பு, ஒப்படைப்பு, அந்த இது மட்டும் ஃபில் பண்ணால் போதும். பதினஞ்சு நாள் சரண்டர் பண்ணுறேன். இதில் வந்து பதினஞ்சு நாள் சரண்டர் பண்ணுறது கீழே வந்து டேட் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த டேட் தான் எல்லாத்துக்குமே கன்ஃபியூஷன். அதை உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பதினஞ்சு நாள் பண்ணுறதா முப்பது நாள் பண்ணுறதான்னு டவுட்டும் இருக்குது. எல்லாத்துக்குமே நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கீழே வந்து கையெழுத்து போட்டு டேட் போட்டு சைன் பண்ணிடுங்க மறக்காமல். கேங்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட் வரைக்குமே உங்களுக்கு வந்து மோர் தென் ஃபிஃப்டி டேஸ்க்கு மேலே எல்லாத்துக்குமே இருக்கும். குறைஞ்சது ஐம்பது நாளுக்கு மேலே இஎல் இருக்கும். தாராளமாக முப்பது நாள் சரண்டர் பண்ணி நீங்கள் வாங்கலாம். ஆனால் ஒன்று, முப்பது நாள் சரண்டர் பண்ணால் நெக்ஸ்ட் இயர் உங்களால் வாங்க முடியாது. இப்போ அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களால் முப்பது நாளுக்கு சரண்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இஎல் இருந்தால் முப்பது நாள் தாராளமாக சரண்டர் பண்ணி வாங்கலாம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வாங்கினா முப்பது நாளைக்கு சரண்டர் பண்ணி வாங்கிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உங்களால் இஎல் சரண்டர் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தான் உங்களால் வாங்க முடியும். ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் வாங்கலாம் முப்பது நாள் சரண்டர் பண்ணுறதா இருந்தால். ஸோ அதுதான் மேட்ரு. இந்த டேட் போகிறது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று போகிறதா, ஒன்று ரெண்டு போகிறதா, ரெண்டு ரெண்டாம் ரெண்டாம் தேதி போகிறதா, மூணாம் தேதி போகிறதா அப்படின்ற கன்ஃபியூஷன் நிறையா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க தான் இஎல் சரண்டர் பண்ண சொல்லி ரிலீஸ் பண்ண ஒரு ஆர்டர் காப்பி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது இருபத்தேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இந்த இன்பிட்வீன் கேப்புக்குள்ளே ஜாயின் பண்ணவங்க யா யாராக இருந்தாலும் எந்த மாதம் ஜாயின் பண்ணியிருந்தாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சரண்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போது இன்கேஸ் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் ஜாயின் பண்ணியிருந்தவங்களா இருந்தால் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே வாங்கியிருக்கலாம். அதாவது இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வாங்கியிருந்துருக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஜாயின் பண்ணவங்களா இருந்தால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாங்கிக்கலாம், எழுதி அனுப்பிக்கலாம். அதுலேருந்து எலிஜிபிள். அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து எலிஜிபிள். அதாவது ஒன்றாவது மாதத்தில் நீங்கள் எந்த டேட் வேணாலும் போட்டுக்கலாம், அது தப்பு கிடையாது. இப்போ என்ன டேட் போகிறீங்களோ அதை தான் அடுத்தடுத்த வருஷத்தில் நீங்கள் வாங்க முடியும். ஸோ அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு எழுதி அனுப்பணும். ஸோ இதில் வந்து நீங்கள் டேட் வந்து எந்த டேட் வேணாலும் போட்டுக்கலாம். ரெண்டு ஒன்று போட்டுக்கலாம், ஒன்று ஒன்றுன்னு போட்டுக்கலாம், தப்பே கிடையாது. ஃபஸ்ட் வீக்கில் எந்த ஃபஸ்ட் மந்த்தில் ஏதாச்சும் ஒரு டேட் போட்டு அனுப்பிச்சிருங்க. டிசம்பர் மாதம் அனு இந்த மாதம் அனுப்பிச்சிங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் ஒன்றாவது மாதம் ஃபண்டு இருந்தால் உடனே ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்த்தில் ஃபிப்ரவரி இல்லை ஏறிடும் கண்டிப்பாக. இதில் ஒரு டேட்டில் ஒன் மந்த்தில் ஏதாவது ஒரு மந்த் டேட்டில் ஏறிடும்.
உங்களுக்கு எத்தனை நாள் இஎல் இருக்குது அப்படின்னு தெரியும் தெரிஞ்சுக்கணுன்னா இஎஃப்சியில் கேட்டேன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு இது காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் இஎல் இருக்குது அப்படின்னு காட்டுறாங்க. மீதி ஐம்பத்தஞ்சு நாள் இருக்குது அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த ஐம்பத்தஞ்சு நாளில் நான் வந்து தாராளமாக முப்பது நாள் சரண்டர் பண்ணலாம். இப்போ இந்த பதினஞ்சு நாள்ன்ற போட்டு எடுத்ததுக்கு பதிலாக நான் முப்பது நாள் போட்டு கொடுத்தேன்னா எனக்கு ஒரு மாதம் சம்பளம் முழுசாக ஏறும். ஆனால் என்னென்னா இந்த மாதம் வா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் வாங்கினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் என்னால் வாங்க முடியாது. அதுக்கு பதிலாக இருபத்தி எட்டில் தான் வாங்க முடியும். நீங்கள் தேவைப்பட்டால் முப்பது நாள் வாங்கிக்கலாம். ஒரு வருஷம் வெயிட் பண்ணி வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கலாம். பெட்டர் நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் சரண்டர் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. ஸோ யாரெல்லாம் இன்னும் எழுதாமல் இருக்காங்களோ இந்த மாதமே எழுதி அனுப்பிச்சிருங்க. இந்த மாதம் எழுதி அனுப்பிச்சிங்கன்னா Gangman நண்பர்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்தில் உங்களுக்கு சம்பளத்தோடு சேர்ந்து ஏறிடும். ஸோ இது ஏதாவது ரிலேட்டடாக ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you so much.